அண்ணா, உங்களை பார்க்க தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா வந்துட்டு கிளாஸ் இருக்குது, லைக் அந்த ஏதோ வேலை இருக்குன்னு போயிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ எனக்கு அஸ் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஸோ உங்கள்ட்ட தானே கேட்க முடியும். ஆனால் வந்துட்டு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்குண்ணே. ஒரு ஒன்று ரெண்டு மட்டும் இருக்குது, கேட்கலான்ட்டு.
கேளுங்க கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது மெயினாக என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு லைக் டாக்டர்னாலே வந்துட்டு எல்லாரும் ஆப்ரன் சொல்லுவாங்க, ஒயிட் கோட்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஏன் அந்த டாக்டர்னா ஆப்ரன் போடுறோம்? அது ஏன் ஒயிட் கலர் சூஸ் பண்ணுறோண்ணே?
இதுக்கு வந்து பெரிய ஹிஸ்டரி இருக்குது.
ஆ,
இந்த பெரிய ஹிஸ்டரி இப்போ நான் சொல்லணுன்னாக்கா ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வீடியோ கொஞ்சம் சின்னதாகவே முடிக்கணுன்ற காரணத்தினால நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். அதாவது வந்து டாக்டர் இந்த தொழில் பண்ணுறவங்க, அதாவது இந்த டாக்டர் ப்ரொஃபஷனல் இருக்கவங்க வந்துட்டு சுத்தமாக இருக்கணும்.
சுத்தமாக.
ஏன்னா பேஷண்ட்டை வந்துட்டு நம்மனால எந்த வியாதியும் அவங்களுக்கு பரவக்கூடாது.
ஓகே ஓகே.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸு, வைரஸ் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய உடலில் போடுற இந்த துணி மணிகள்லாம் க்ளோத்ஸ்னால வந்துட்டு பரவக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போ தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து அடிக்கடி எடுத்து எடுத்து டிஸ்இன்ஃபெக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. டிஸ்இன்ஃபெக்ஷனாக எடுத்து எடுத்து துவைக்கிறது, அதை அந்த குளோரின் போட்ட தண்ணியில் கொதிக்க வச்சு அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அயன் பண்ணி அதை போட்டுட்டு இருந்தாங்க. அது கலர் கலராக போட்டுருந்தாங்க, என்ன கலர் இருந்துச்சோ அதை போட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, இதை ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு இதை யூஸ் பண்ணால் நமக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி அதை யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத தான் இந்த ஒயிட் கிளாத்தை வந்து சூஸ் பண்ணாங்க.
ம்.
ஒயிட் கலரை வந்துட்டு இந்த ஒயிட் கலரில் இன்னொன்று இருக்குது.
ஓகே.
இப்போ இதை எடுத்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதாவது எல்லா இடத்தையும் மொத்தமாக எடுத்து டிஸ்இன்ஃபெக்ட் பண்ண முடியும். இப்போ பேஷண்ட்டை நம்ம பார்க்க போறோம்னா அந்த டிஸ்இன்ஃபெக்ஷன் அதுலேருந்து நோய் பரவாது, அதுலேருந்து வெளியே எதுவும் போகாது அப்படின்ற காரணத்துக்காக தான்.
ம் ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயிட் கலரை போடும்போது சின்ன கரைகளோ இல்லை அழுக்குகளோ இல்லை ஏதாவது ஒன்று ஏற்பட்டாலும் உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும் இது அழுக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து நீங்கள் அந்த அழுக்கு இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? அது பரவக்கூடிய வியாதியாக இருக்கலாம், அந்த டிசீஸ் வந்து பரவலாம், அது மைக்ரோபா இருக்கலாம், அந்த ரிலேட்டடாக இருக்கலாம்.
ஓகே, சம்திங் இது ரிலேட்டடாக இருக்கு.
ஸோ அதனால தான் அதை எடுத்து வந்துட்டு அந்த இது தெரியணுன்றக்காக தான் இந்த ஒயிட்டை யூஸ் பண்ணுறது. இப்போ இதே சர்ஜிக்கல் கிளாத்ஸ் இருக்கு,
ஓ, ஆமாம் ஆமாம். அதையும் கலர் கலராக போடுறாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தா ப்ளூ போடுவோம், க்ரீன் போடுவோம்.
அந்த அந்த ஃபார்மை வந்துட்டு மாற்றினாங்க. இப்போ சர்ஜிக்கலாக பண்ணும்போது இந்த இது தேவையில்லை, இப்படி இருக்க வேண்டிய. அது இப்போ ரீசெண்டாக வந்ததான். இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு எப்படி சொல்றது, ஒரு 15-20 இயர்ஸ் பிஃபோர் வந்ததான் இந்த மாதிரி மாற்றி போட்டுக்கலாம்.
ஓகே ஓகேண்ணே.
அது வரைக்கும் எல்லாருமே ஒயிட் கலர் வந்துட்டு not only apron போடுறது மட்டும் கிடையாது, மாஸ்க் போடுறதா இருந்தாலும் ஒயிட்ல தான் போடுவாங்க.
ம்.
அதே மாதிரி தலையில ஹேட் போடுவாங்க, ஃபுல்லாக போடுவாங்க, அதுவும் ஒயிட்ல தான் போடுவாங்க.
ஓகே ஓகேண்ணே.
தலையில எதுக்கு கேப் போடுறோம் அப்படின்னாக்கா இந்த ஹேட் மாதிரி இருக்கும், இல்லை கேப் மாதிரி இருக்கும், எப்படி வேணாலும் இருக்கும்.
ஆ,
அது எதுக்கு போடுறாங்கன்னா, இந்த பேஷண்ட்டை பார்க்கும்போதோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணும்போதோ இல்லை இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போதோ தலையில் இருக்க முடியும் அந்த இதோ எதுவும் விழுந்துடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக.
விழுந்துருக்கும்.
இதுதான் ரொம்ப சிம்பிள்.
ஓகேண்ணே. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு கொஷின்.
கேளுங்க.
லைக் இப்போ எங்களுக்கு வந்துட்டு கிளாஸ்ல வந்து அட்டாப்சிலாம் பண்ணுறாங்கண்ணே.
ஆமாம்,
ஸோ எங்களை அலோவ் பண்ணுவாங்களா அட்டாப்சிலாம் பண்ணுறதுக்கு? ஸோ நாங்கள் அது எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கணும். ஸோ எங்களை அலோவ் பண்ணுவாங்களா இங்கே எங்களுக்கு? நீங்கள் சீனியர்.
ரஷ்யாவை பொறுத்தளவுக்கு நான் முன்னாடியே ஒரு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னன்னா, இங்கே வந்து இந்த மாடுலர் சிஸ்டம் கிடையாது, எல்லாமே ஃபிசிக்கல் சிஸ்டம் தான்.
ஆ.
இப்போ வந்து சிக்ஸ்த் இயர் நீங்கள் வரும்போது, ஃபிஃப்த் இயர் சிக்ஸ்த் இயர் வரும்போது அதுக்குன்னு கிளாஸஸ் இருக்குது, அதுக்குன்னு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போவீங்க.
ஓகே ஓகே.
அட்டாப்சி போனீங்கன்னா உறுதியாக உங்களை அங்கே கூட்டு போய் காட்டுவாங்க. இன்கேஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, நான் வந்து இதை பண்ணணும், நானும் இது பண்ணணும் அப்படின்னாக்க டீன் ஆஃபீஸில் போய் ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வாங்கிட்டு வரணும்.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்தீங்கன்னாக்க அன்னைக்கு இருந்தே உங்களை அந்த அட்டாப்சி டிபார்ட்மெண்ட்ல சேர்த்துக்குவாங்க. நீங்கள் அங்கே வந்துட்டு அட்டாப்சி பண்ணும்போது அங்கே இருந்து அந்த மார்ச்சுரியில இருந்து அதை பண்ணலாம், டாக்டரோட ஹெல்ப்பாக இருந்து அதை செய்ய முடியும்.
ஓகே
அது ஒன்றும் யாரும் எந்த தடையும் விதிக்கிறதெல்லாம் கிடையாது.
ஓகே.
அதே மாதிரி தான் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் இப்போ நீங்கள் வந்து இஎன்டி போகணும், இல்லை வந்துட்டு சர்ஜரி டிபார்ட்மெண்ட்ல போய் நான் வந்து அஸ் அ பேஷண்ட்டை பார்க்கறது மட்டும் இல்லை, நான் வந்துட்டு அந்த டாக்டர் கூட இருந்து இது எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா அதுவும் செய்ய முடியும்.
பேஷண்ட் பக்கம்
பார்க்கறது மட்டும் இல்லை, அந்த பேஷண்ட்டே உங்களுக்கு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
நீங்களும் எப்படி சொல்லலாம், இது வந்துட்டு அஸ் அ மெடிக்கல் ஸ்டூடெண்ட் வந்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ண முடியும். இங்கே வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, போகக்கூடாது, அந்த மாதிரி சட்டம்லாம் கிடையாது.
ஓ
தாராளமாக போகலாம். அதுக்கு டீன் ஆஃபீஸில் போய் அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்து டிபார்ட்மெண்ட்டில் சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ஏன் நைட் டியூட்டி கூட போடுவாங்க,
ஓ, நைட் டியூட்டிலாம் போடுறாங்க.
நைட் டியூட்டியே பண்ணலாம்.
இப்போ நம்ம அப்படி எதுவும் நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் பார்த்துருக்காங்க நைட் டியூட்டிலாம் இங்கே நீங்கள் படித்த டைமில்?
நாங்களே பார்த்துருக்கோமே, நாங்கள் படிச்சிருக்கப்ப பார்த்துருக்கோம். ஏன் இப்போ உங்கள் மாமா இருக்காரு, அவர் இங்கே முடிச்சுட்டு போனவர் தானே, அவர் இங்கே இதெல்லாம் பண்ணவர் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கிளாஸஸ் நடக்கும்போது அந்த டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு ஜாஸ்தியாக இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க போய் ஒரு இதை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க.
ஆ.
டீன் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ரெக்வஸ்ட் இது மாதிரி வாங்கிட்டு வந்து சப்மிட் பண்ணீங்கன்னா நீங்கள் அன்னைக்கு இருந்து அங்கே ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தேர்ட் இயர்ல இருந்தே ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்ல அவங்களுக்கு பிடிச்ச டிபார்ட்மெண்ட் ஏதாவது இருக்கும்.
ம்.
இப்போ ட்ராமட்டாலஜின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம்.
ஸோ நீங்கள் அங்கே போய் அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் தேர்ட் இயர்ல இருந்து அங்கே போய் ஒர்க் பண்ண முடியும். அஸ் அசிஸ்டன்ட், அசிஸ்டண்டா நீங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கலாம்.
அதுக்கான ஆ, ஓகே ஓகே.
பட் சம்பளம் எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. சம்பளம் வேணுமா, இது ஃபோர்த் இயர்ல இருந்து நீங்க சம்பளத்துக்கும் போய் ஒர்க் பண்ண முடியும்.
இங்கே அப்படி எதுவும் இது இருக்காது.
அஃப்கோர்ஸ் ஏன் இல்லை, நீங்க ஃபோர்த் இயர் இல்ல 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 நீங்க இப்ப தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் முடிச்ச உடனே நீங்க வந்து மெடிக்கல் ஹெல்ப்பர் தான் ஆல்ரெடி வந்துட்டு.
ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் தானே, எப்படி வந்துட்டு சம்பளம்? ஆ ஆ.
இப்போ வந்துட்டு ஒரு டாக்டர் இருக்காருன்னா அவருக்கு அசிஸ்ட் பண்ற டாக்டர் இருக்கும், நீங்க வந்து இருக்கலாம். இப்போ அதுக்குன்னு சம்பளம் கொடுத்து தனியா வேலைக்கு ஆள் போடுறாங்கல்ல, அதுக்கு நீங்க சேரலாம்.
ஆமாம்.
அதுக்கு வந்துட்டு அதுக்கும் சேர்றதுக்கு உரிமை இருக்கு.
ஓ ஓகே.
அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸை ப்ராப்பரா நம்ம சப்மிட் பண்ணோம். அங்க போய் ஹெச்ஓடிட்டு அதுக்கு உண்டான இதெல்லாம் வாங்கணும். வாங்கினா எல்லாம் செய்ய முடியும். என்ன நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வர்றவங்க அதை வந்துட்டு செய்யறது இல்லை. செய்யறது இல்லைன்னா என்ன, எல்லா பேரும் செய்யறது இல்லை. ஒரு சிலர் யாரு தேர்ந்தெடுத்து பண்றாங்களோ அந்த விஷயங்களை பண்ண முடியும். நாங்க படிச்ச காலத்துலலாம் இதை பண்ணோம், எல்லாருமே பண்ணோம். ஏன்னா எல்லாருக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஏன் இப்ப இருக்கவங்க அவங்க மாமாவே பண்ணாரு.
ஆ, எந்த மாதிரி பண்ணாங்க?
நம்ம பீடியாட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து அவர் ஒர்க் பண்ணாரு.
ஆ.
கிட்டத்தட்ட 1.5 வருஷமா அவர் வந்துட்டு போய் பண்ணிட்டு இருந்தாரு. அங்க வந்துட்டு பீடியாட்டிக்ஸ் நல்லா பண்ணாரு.
ஓகே.
அவர் இன்னைக்கு கூட பீடியாட்டிக்ஸ் தானே பயங்கரமா பாக்குறாரு. ஸோ இது இங்க இருந்து வந்ததுனால தான் அவருக்கு அந்த இது கிடைச்சது.
ஆமாம் ஆமாம், பீரியட்
அந்த என்ன சொல்றது, அந்த இன்ட்ரெஸ்ட் அவருக்கு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட்.
எக்ஸ்பீரியன்ஸ் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சு.
ஸோ அதனால தான் அதை பண்ணாரு. ஸோ போகக்கூடாது, செய்ய முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
கிடையாது.
செய்யலாம், செய்ய முடியும்.
ஓகே ஓகே ஓகே,
வேற என்ன கொஸ்டின்ஸ் இருக்கு?
அவ்வளோதானே.
Okay, well done.
Okay.